பொதுத்தமிழ் அறநூல்கள் தொடர்பான செய்திகள்ல நான் ஆல்ரெடி மூணு நூல் எங்க படிக்கணும்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ இனியவை நாற்பதும் திரிகடுகம் இந்த ரெண்டு நூலும் நம்ம எங்க ஸ்கூல் புக்ஸ்ல படிக்கணும்னு நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இனியவை நாற்பது. ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். தந்தையின் பெயர் மதுரை தமிழாசிரியர். இவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சோ ஊர் மதுரை. இதுல மொத்தம் நாற்பது பாடல்கள் இருக்கு. இனியவை நாற்பது அப்படிங்கிற பெயர் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சோ ஒவ்வொரு பாடல்ல இருக்கக்கூடிய கருத்துக்களும் இந்தந்த விஷயங்கள் பண்ணா நமக்கு இனிமை தருபவைன்னு நாற்பது பாடல்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறதுனால இதை இனியவை நாற்பது அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ இதுக்கு நம்முடைய ஸ்கூல் புக்ஸ்ல மொத்தம் இரண்டு பாடல்கள் இருக்கு. சோ அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு பழைய புத்தகத்துல நமக்கு பருவம் ஒண்ணுல பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபைவ்ல இரண்டு பாடல்கள் கொடுத்திருக்காங்க. சோ ஆசிரியர் குறிப்பு பெயர் காரணத்தோட படிச்சீங்கன்னா, பாடல்களை படிச்சீங்கன்னா இந்த சாப்டர் உங்களுக்கு கம்ப்ளீட். சோ அடுத்தது திரிகடுகம். திரிகடுகத்துடைய ஆசிரியர் நல்லாதனார். சோ இவரு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஆஹ் திருத்து அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருப்பாரு. இவருக்கு செருடுதோள் நல்லாதன் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கு. இதற்கு போர் வீரர் அப்படின்னு பொருள். சோ பெயர் காரணம்னு கேட்டீங்கன்னா, எப்படி சுக்கு மிளகு திப்பிலி அப்படிங்கிற இந்த மூணு பொருளும் உடல் நோயை தீர்க்குமோ அது போல இந்த இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடல்ல இருக்கக்கூடிய மூன்று கருத்துக்களும் மக்களின் மன நோயை தீர்த்து தெளிவை ஏற்படுத்துகிறது. அதனாலதான் இது திரிகடுகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திரி அப்படின்னா மூன்று, கடுகம் அப்படின்னா காரமுள்ள பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். சோ இதற்கு நம்முடைய ஸ்கூல் புக்ஸ்ல மொத்தம் மூன்று பாடல்களை நம்ம படிக்கணும். அது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்துல பருவம் இரண்டுல பேஜ் நம்பர் டூல மொத்தம் மூன்று பாடல்கள் கொடுத்திருக்காங்க. சோ இந்த மூணு பாடல்களுடைய பேர் காரணம் பிளஸ் பாத்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பை படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சாப்டர் கம்ப்ளீட். சோ அறநூல்கள் படிக்கும் போது இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க.